அவங்க பிரச்சனையை மதமாற்ற திசை திருத்தம் வச்சுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் இவெல்லாம் ஏற்கனவே கவர்மெண்ட் சொல்லி மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வரும்போது திருட்டு தினமா வந்து செவ்வாய் உடச்சிட்டு கழிச்சு போனார்கள் மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பில் பயந்துக்கிட்டு எங்க பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டினாங்க பதிவுலாம் இருக்கும்

பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட பெருசாக சொல்றது கிடையாது தவிர்த்து விடுவேன் இது அந்த பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும் அதற்கு ஏதாவது முடிஞ்சால் ஏதாவது உபயோகமாக இருக்க பண்ண முடிஞ்சால் அதை பண்ண சொல்லுங்கள் சார் பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும் தனியார் பள்ளிகளை சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி அதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க அது அதையும் இது கம்பேர் பண்ணாதீங்க தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா இல்லை இல்லை தனியார் பள்ளியில் வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா இல்லை இல்லை அதை தயவுசெய்து அதோடு இதை கம்பேர் பண்ணாது எடுக்கிறதுனால நிறைய பேர் வந்து நான் முக்கியமான கேள்வி கேட்க போகிறீங்க நினைச்சேன் இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் போய் வாரணாசியில் வந்து அந்த ட்ரெயின் எனக்கு எங்களுக்கு பாதிப்பட்டுருக்காங்க இன்னைக்கு காலையில் ஒரு அதிகாலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது தென்மண்டலத்தை சேர்ந்த கிரிக்கெட் அணியிலேருந்து ஆறு தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்துருக்கிறாங்க ஆறு பிளஸ் ஒன் ஒரு கோச் போயிருக்காரு அந்த போட்டியில் அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பு எழுந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்றைக்கி ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட்டு ஏற்கனவே ரிசர்வ் பண்ணிச்சிருந்தாங்க ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குது எவ்வளோ கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோடு அங்கே பயங்கர கிராம்பாக நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு ரெகுலாரிட்டி இல்லாமல் இதற்கு முழு முழு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு ஒன்றிய அரசு சுத்தமாக கிரௌட் மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியாமல் அலக்கழிச்சிருக்கிறாங்க எத்தனை இறப்பு நடந்திருக்கு நடந்திருக்கு எந்த விதமான ஒரு செய்தியும் அபிஷியல் செய்தியும் கிடையாது நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க பகிர்ந்துட்டு இருப்பீங்க கும்பமேளாவுக்கு போயிட்டு ரயில் ஏற முடியாமல் வட மாநிலத்தை சேர்ந்த பலர் தவிச்ச நியூஸ் தொடர்ந்துச்சு நம்ம இன்றைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒரு பெரிய கூட்டம் வரும்போது அதற்குரியான நடவடிக்கையை சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசு எடுக்கவில்லை ஒன்றிய பாஜக அரசு எடுக்கவில்லை நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல ஆறு மணி அளவில் எனக்கு வந்துச்சு உடனே நம்முடைய எஸ்டிஐடி அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வரதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்கிட்ட சொல்லி அதை வந்து எடுத்துருக்கிறோம் எஸ்டிஐடி மூலமாக உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொண்டு வச்சு அவங்களுக்கு உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கேருந்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அதன்படி செலவுக்கு பதினைந்து ரூபாயும் இன்னைக்கு மதியமே அவங்க வந்து இங்கே ஒன்றரை பன்னென்றரை மணிக்கு வாரணாசியிலேருந்து ஃப்ளைட் ஏறி அரௌண்ட் ஒரு நாலரை மணிக்கு பெங்களூர் வந்துடுவாங்க பெங்களூர்லேருந்து எட்டு மணிக்கு ஃப்ளைட் கிளம்பி ஒன்பது மணிக்கு ஆனால் அத்தனை தமிழ்நாட்டு வீரர்களும் பத்திரமாக ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்துடும் நிலுவைத் தொகை பெறுவதற்கு மீண்டும் அடுத்த கட்டமாக என்ன முடிவுகள் என்ன சொன்னேன்னு எங்கள் தலைவரோட பேசி முடிவு எடுப்போம் தலைவர் எடுக்கிற முடிவு தான் எடுத்து கட்சி கூட்டணி எங்களுடைய தோழமை கட்சி எல்லாம் இருக்கிறாங்க அவங்கள சேர்ந்து முடிவு எடுப்பாங்க இன்னைக்கு மாலை எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம் இருக்குது அதிலையும் இதை பற்றி நாங்கள் விவாதிக்கிறதுக்கு ஓகே